சோசியல் மீடியாக்கள்ல மிகவும் வைரலா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு நியூஸை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பிரபலமான யூடியூபர் இவங்க, ரீசெண்டா வந்து ரொம்பவும் பிரபலமான யூடியூபர் இவங்க. இவங்க ரோபோ சங்கர் அவருடைய மகள் இந்திரஜா ரோபோ சங்கர். இவங்க யாரு அப்படின்னு யாருக்குமே தெரியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இவங்க பிகில் படத்துல தளபதி விஜய் கூட நடிச்ச பாண்டியம்மாங்கிற ஒரு கேரக்டர் நடிச்சிருந்தாங்க. அந்த கேரக்டருக்கு அப்புறமா வந்து இவங்களுடைய ஃபாலோவர்ஸ் ஏத்திக்கிட்டாங்க. யூடியூப் சேனலும் புதுசா ஆரம்பிச்சு இவங்களுடைய ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸை இன்க்ரீஸ் பண்ணி பயங்கரமா பிரபலம் ஆயிட்டாங்க யூடியூப்ல. நாமளும் முக்கி முக்கி முட்டி முட்டி ஒவ்வொரு யூடியூப் சேனல்ல ஒவ்வொரு வீடியோஸா போடுறோம். அதுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இருக்க மாட்டேங்குது. இவங்க ஒண்ணுமே இல்லாம ஒரு ஹாய் பாய் சொன்னாலே வந்து பெரிய ஆளா ஆயிடுறாங்க. இவங்க பெரிய ஆள் ஆயிட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன வீடியோல வந்து மொத்த பேரையும் வந்து டேமேஜ் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. சரி, இதுல வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு லாஸ்ட் இயர் வந்து மேரேஜ் ஆச்சு. இவங்கள நினைச்சு நான் நினைக்கிறேன் இவங்க வந்து பெரிய பொண்ணு அப்படின்னு நினைச்சேன். பட் இவங்களுக்கு 22 வயசு தான் ஆகுது. லாஸ்ட் இயர் மேரேஜ் பண்ணி அந்த மேரேஜ்ல இருந்தே கர்ப்பமானது, குழந்தையோட 100th பேர் சூட்டும் விழா, 100வது டே செலிப்ரேஷன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து இவங்க யூடியூப்ல போட்டு பணமாக்கிட்டு இருக்காங்க. நயன்தாரா வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து அவங்களோட திருமண வீடியோ வந்து வித்து காசாக்குற மாதிரி இவங்க யூடியூப் சேனலுக்கு வந்து இவங்க திருமண வீடியோ வந்து வித்து ஒரு வாரத்துக்கு இவங்களோட வீடியோக்களை மட்டும்தான் போடணும் அப்படின்னு சொல்லி காசாக்கியிருக்காங்க. இவங்க பாத்தீங்கன்னா இர்ஃபான் இருக்கார் தெரியுமா, சர்ச்சையில நிறைய அடிக்கடி வந்து இப்போ வந்து ரீசெண்டா வந்து வந்துட்டு கூட இர்ஃபான் வந்து நிறைய ஹோட்டல் ஹோட்டலா போயிட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு ரிவ்யூ போடுறதுதான் இவரோட வேலை. அவர் அந்த மாதிரி அவரோட இதை ஆரம்பிச்சுட்டு இப்ப வந்து பெரிய ஆளா ஆனதும் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து இன்ஃபுளுசர் மாதிரி ஆயிட்டு நிறைய சர்ச்சைகள்ல ஈடுபட்டு இருக்காங்க. பிரபலமா யூடியூப்ல பிரபலம் ஆயிட்டாங்கனாலே அவங்க வந்து ஒரு பெரிய, அதாவது காசுக்காக ஆசைப்பட்டு இதை பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல எனக்கு. சில விஷயங்களை பண்ணும்போது யோசிச்சு பண்ணணும். இவங்க வந்து இந்திரஜா ரோபோ சங்கர் என்ன பண்றாங்கன்னா வீட்டுல நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே வந்து அப்படியே வந்து ஷேர் பண்றாங்க. அப்படி போட்டு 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 அந்த காசுல தான் வந்து இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. யூடியூப்பை கண்டிப்பா நீங்க தடை பண்ணணும், அப்பதான் வந்து இவங்க எல்லாம் அடங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன விஷயம் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, எல்லா ஒரு இன்ஃபுளுசர் போல நிறைய ஜுவல்லரி ஷாப்புக்கா இருக்கட்டும், டெக்ஸ்டைல் ஷாப்புக்கா இருக்கட்டும், ஹோட்டல்ஸ்க்கா இருக்கட்டும், நிறைய இடத்துக்கு வந்து ரிவ்யூஸ் கொடுத்து நிறைய ப்ரொமோஷன் கொடுத்து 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 இவங்க வந்து பயங்கரமா வந்து சேனல் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இது மாதிரி 6 மாத குழந்தைக்கு ஹீ குருங்கிற ஒரு இதை வந்து ப்ரொமோஷன் பண்றதுக்காக 6 மாத குழந்தைக்கு மூளை வளர்ச்சிக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரொமோஷன் வீடியோ தான் வந்து இவங்க பயங்கரமான ஒரு சர்ச்சைக்கு வந்து உள்ளா இருக்காங்க. சோசியல் மீடியாக்கெல்லாம் பயங்கரமா வந்து இவங்க வந்து திட்டி கிழிச்சிட்டு இருக்காங்க. 6 மாத குழந்தைக்கு போயிட்டு இந்த மாதிரி பண்ணுது, குழந்தைய வந்து சித்திரவதைப்படுத்துறதுக்கு அர்த்தம். இப்ப காசுக்காக வந்து குழந்தைய வந்து வியாபாரம் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
இவங்க வந்து யாருன்னே தெரியாதவங்க. அந்த பாண்டியம்மாங்கிற ஒரு கேரக்டர் மூலமா வந்து எல்லாருக்கும் தெரிய வந்து ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி, அவங்க ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா, கார்த்திக்ன்னு சொல்லி ஒருத்தர். அவர யாருன்னே எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சது உங்கள அதாவது பாண்டியம்மாவ கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி அவர உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு அவர தெரியாது. பாண்டியம்மாவ கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா தான் எனக்கு அவர பத்தி தெரியும். இந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லாம இருந்தவங்க, அந்த திருமணம் ஆனது பிறகு வந்து ஒரு அம்பானி வீட்டு திருமணம் வந்து இவங்க திருமணம் நடந்த அந்த பீரியட்லாம் நடந்துச்சு. ஆனா, அம்பானி வீட்டு திருமணத்த மிஞ்சுற அளவுல இவங்களோட வீடியோஸ் மட்டுமே வந்து YouTubeல வந்து போயிட்டே இருந்துச்சு அந்த ஒரு வாரத்துக்கு. இவங்க 6 மாத குழந்தைக்கு மூளை வளர்ச்சிக்காக பயிற்சி கொடுக்கக்கூடிய இது ப்ரமோஷன் வீடியோல வந்து அந்த சர்ச்சைக்கு வந்து உள்ளாயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம குழந்தைகளுக்கு தாய்ப்பால் அதிகரிக்கிறதுக்காக வந்து நெறைய வந்து பவுடர் யூஸ் பண்ணி, நீங்க வந்து குடிச்சாச்சுன்னா வந்து தாய்ப்பால் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு நெறைய போட்டிருக்காங்க. அதனால நெறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க இத யூஸ் பண்ணி பார்த்தாங்களா? அப்படின்னு சொல்லிட்டு நெறைய கொஸ்டின்ஸ் வந்துட்டே இருக்கு. உங்களுக்கு பாண்டியம் அதாவது இந்திரஜா ரோபோ சங்கர் மேல வந்து என்ன கருத்து இருக்குங்கிறத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க.